வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் நாள் சசி கபூர் சர்மிளா தாகூர் நடிப்பில் ஆ கலே லக் ஜா என்ற இந்தி திரைப்படம் வெளியானது. இனிமையான பாடல்கள் கொண்ட இந்த திரைப்படம் வெளியான அனைத்து திரையரங்குகளிலும் வசூலை வாரி குவித்தது. காஷ்மீரின் எழில் கொஞ்சும் காட்சிகள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. ஏ கே மூவிஸ் தயாரித்த இந்த படத்தை தமிழில் தயாரிக்க பிரபல தெலுங்கு பட நிறுவனமான ஜெகபதி ஆர்ட் பிக்சர்ஸ் முடிவு செய்தது. சிவாஜி நடிப்பில் உருவான எங்கள் தங்கராஜா படத்தை தயாரித்து தமிழில் அறிமுகமான ஜெகபதி ஆர்ட் நிறுவனம் தனது அடுத்த படமாக இந்த கதையை கையில் எடுத்தது. Jagapathi art pictures V P Rajendra Prasad Telugu திரையுலகில் பெரிய தயாரிப்பாளர், இயக்குனர். இன்னும் சொல்லப்போனால் என் தம்பி படத்தின் மூல படமான தெலுங்கு படத்தை இவர்தான் எடுத்திருந்தார். இவர் நடிகர் திலகத்தை வைத்து எடுத்த எங்கள் தங்கராஜா சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. ஆனாலும் அடுத்த படம் எடுக்க தாமதமானது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இறுதியில் உத்தமன் பட அறிவிப்பு வந்தது. ஆ கலே லக் ஜாவின் தமிழ் ரீமேக் தான் உத்தமன் என்ற செய்தியும் வந்தது. உடனே படப்பிடிப்பும் துவங்கிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டு அன்று ஏற்பட்ட காமராஜரின் மறைவு, அதைத் தொடர்ந்து எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு காலகட்டத்தில் நேர்ந்த அரசியல் நிகழ்வுகள், அதன் காரணமாக நடிகர் திலகத்தின் படங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள், பாட்டும் பரதமும் அதற்கு பின் வெளிவந்த உனக்காக நான் போன்றவை சராசரி வெற்றியாக போனது. கிரகப்பிரவேசம் படத்திற்கு நல்ல ரிப்போர்ட், பத்து வாரங்கள் வெற்றிகரமாக போனது. அதன் பின்பு வெளியான சத்தியம் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சோதனையான காலகட்டத்தில்தான் உத்தமன் வெளியானது. சிவாஜி மஞ்சுளா ஜோடியாக நடிக்க, பாலாஜி குணச்சித்திர வேடத்தில் நடிக்க உத்தமன் திரைப்படத்தில் கே வி மகாதேவன் இசையமைப்பில் தேனினும் இனிமையான பாடல்கள் இடம்பெற்றது. மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டிய இந்த படம் இருபத்தி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்று வெளியான இந்த படம் நன்றாக அமைந்தும் காமராஜர் இறப்புக்கு பின்பு நிலவிய அரசியல் சூழ்நிலைகளால் வெற்றி என்ற அளவில் இருந்தது. அந்த காலகட்டத்தில் சிவாஜி படங்கள் வெளியிடப்படும் திரையரங்குகள் சிவாஜி ரசிகர்களால் ஜெக ஜோதியாக அலங்காரங்களால் செய்யப்பட்டு இருக்கும். மிகப்பெரிய ஆரவார கூட்டம் எப்போதும் தியேட்டரில் குடிகொண்டிருக்கும். தோரணங்கள், பேனர்கள், பட்டாஸ் என்று தூள் கிளப்புவார்கள் ரசிகர்கள். காட்சிகள் முடிந்தாலும் மறு காட்சிக்காக தியேட்டரில் கூட்டம் நிரம்பி வழியும். காமராஜர் இறந்த பின்பு சிவாஜி இ காங்கிரஸில் இணைந்து விட்டதால் சிவாஜி மன்றமும் சிவாஜி ரசிகர்களிடமும் ஒரு பிளவு ஏற்பட்டிருந்த காலம் அது. இதனால் படம் ரிலீஸ் ஆன போது மன்ற நிகழ்வுகளில் பதட்டமும் வேகமின்மையும் இருந்தன. மன்றங்கள் சுறுசுறுப்பு இல்லாமல் சிறிது தொய்வுடன் செயல்பட்டன.
பல திரையரங்குகளில் அறுபது நாட்களை கடந்த உத்தமன் திரைப்படம் மதுரை நியூ சினிமாவில் நூறு நாட்களை கடந்து சாதனை புரிந்தது. காமராஜர் இறந்த பிறகு சிவாஜி நடிப்பில் உருவான முதல் வெற்றி படமாக அமைந்தது உத்தமன். தமிழகத்தில் மாபெரும் வெற்றி அடைய வேண்டிய உத்தமன் திரைப்படம் அரசியல் காரணங்களால் சிறிது தடுமாற்றத்தில் இருந்தது. ஆனால் இலங்கையில் இன்னொரு வசந்த மாளிகையாக வசூலில் புரட்டி எடுத்தது. உத்தமன் இந்தி திரைப்படத்தில் மொத்தமே நான்கு பாடல்கள் தான். ஆனால் இங்கே இடைவேளைக்கு முன்பாகவே நான்கு பாடல்கள். நாளை நாளை பாடல் நன்றாக படமாக்கப்பட்டிருந்ததுடன் நடிகர் திலகத்தின் ஸ்டைலுக்கும் இடம் கொடுத்து அமைக்கப்பட்டிருந்த காட்சிகள். அதில் கழுத்தில் ஸ்கார்ஃப் போன்ற துணியை அவர் போட்டுக்கொண்டு வரும் அழகே அழகு. அந்த காட்சியில் இடம்பெறும் ஆர்டிஸ்டுகளில் ஒருவராக இளைய திலகம் பிரபு அவர்கள் முதன்முறையாக திரையில் தோன்றுவார். மதுரை நியூ சினிமாவில் தொடர்ந்து நூத்தி ஆறு அரங்கு நிறைந்த காட்சிகள். அதாவது முதல் முப்பத்தி இரண்டு நாட்களில் நடைபெற்ற அனைத்து காட்சிகளும் அரங்கு நிறைந்தது. நூத்தி ஆறு கண்டினியூஸ் ஹவுஸ்ஃபுல் ஷோ ஆனதோடு மட்டுமல்லாமல் நூத்தி ஐந்து நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மதுரையில் நூறு நாட்கள் படம் கொடுத்த ஒரே பெரிய நடிகர் நடிகர் திலகம் மட்டுமே என்ற பெருமையும் கிடைத்தது. மதுரை மாநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை தொடர்ந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகள் நடுவில் இடைவெளி விடாமல் நூறு நாட்கள் படங்கள் கொடுத்த ஒரே நடிகன் அன்று முதல் இன்று வரை நடிகர் திலகம் மட்டுமே. இலங்கையில் பத்துக்கும் மேற்பட்ட ஊர்களில் ஐம்பது நாட்களை கடந்தும், மூன்று இடங்களில் நூறு நாட்களை கடந்தும், இரண்டு இடங்களில் வெள்ளி விழாவையும் கண்டது உத்தமன் திரைப்படம். இலங்கை சென்ட்ரலில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடிய உத்தமன் வசூல் செய்த தொகை ஆறு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய்கள் மற்றும் எண்பத்தி மூன்று காசுகளையும் வசூல் செய்தது. இலங்கையில் வெளியான தமிழ் படங்களின் அனைத்து வசூலையும் இந்த திரைப்படம் முறியடித்தது. சென்னை சாந்தி, கிரவுண்ட் புவனேஸ்வரி, சேலம் ஜெயா, நெல்லை பூர்ணகலா, நாகர்கோவில் ராஜேஷ், கோவை ராஜா, ஈரோடு சென்ட்ரல், பாண்டி அண்ணா, தூத்துக்குடி காரணேசன், ஊட்டி ஏடிசி ஆகிய திரையரங்குகளில் அறுபது நாட்களை கடந்தது உத்தமன் திரைப்படம். இனிய பாடல்களோடு வெளிவந்த உத்தமன் திரைப்படம் பின்னாளில் மறு வெளியீட்டில் காஷ்மீரில் சிவாஜி என்ற பெயரில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பெருந்தலைவரின் மறைவுக்கு ஏற்பட்ட அரசியல் சூழல்களால் சில படங்கள் வெற்றி வாய்ப்பை இழக்க, இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கணேசன் கதை முடிந்தது என்று எக்காலமிட்டோரின் ஆணவம் அடங்கத் தொடங்கியதுடன் சிவாஜி படங்கள் உத்தமன் படத்தில் இருந்து சிறிது வேகம் எடுக்க தொடங்கியது. உத்தமன் திரைப்படத்துக்கு பின்பு வெளிவந்த சித்ரா பௌர்ணமி, ரோஜாவின் ராஜா, அவன் ஒரு சரித்திரம் ஆகிய மூன்று படங்களும் ஓட்டத்தில் சிறிது தொய்வு இருந்தது. இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளியான தீபம் படத்தில் இருந்து சிவாஜி படங்கள் மீண்டும் எக்ஸ்பிரஸ் வேகத்துக்கு மாறின. இலங்கையில் யாழ்ப்பாணம் நகரில் வெள்ளி விழா ஓடியவை மூன்று திரைப்படங்கள் மட்டுமே. அவை ஒன்று வசந்த மாளிகை, இரண்டு உத்தமன், மூன்று பைலட் பிரேம்நாத்.